Hi friends, welcome back to Bhuvanas Dream. நான் புவனா. இன்னைக்கு நம்ம எங்க இருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, உங்களுக்கெல்லாம் coimbatore ல ரொம்ப ரொம்ப ஃபேவரட்டான Shiva Textile தாங்க வந்திருக்கோம். Shiva Textile பாத்தீங்கன்னா கூட்டம் இன்னும் குறையவே இல்லைங்க. ஆல்மோஸ்ட் ஒரு மாசம் ஆச்சே. சரி கொஞ்சம் கூட்டம் குறைஞ்சிருக்கும், ஃப்ரீயா போய் நம்ம கொஞ்சம் வீடியோஸ் எல்லாம் பண்ணலாம் தான் வந்தேன். பட் சான்ஸே இல்லைங்க, இன்னும் கூட்டம் அப்படியே தான் இருக்கு. ஆஃபர் மேல ஆஃபர் கொடுத்து நம்மளை திணறடிக்கிறாங்க அப்படின்னு தான் சொல்லணும். அது மட்டும் இல்லாம இப்ப பட்டு சாரிக்கெல்லாம் பாத்தீங்கன்னா புதுசா சூப்பர் சூப்பரான ஆஃபர்லாம் கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ கண்டிப்பா நீங்க வந்தீங்கன்னா செக் அவுட் பண்ணி பாருங்க. ஸோ உள்ள போய் நம்ம கூட்டத்தை எல்லாம் உங்களுக்கு நான் காட்டுறேன் பாருங்க. அவ்வளோ கூட்டம் அலமோதுன்னு தான் சொல்லும். காரணம் இவங்களோட ஆஃபர் பிரைஸ் தாங்க. உங்களுக்கே தெரியும், வெறும் 100 ரூபாயிலேருந்தே இவங்ககிட்ட சாரீஸ் எல்லாம் இருக்குங்க. பட் இப்போ பாத்தீங்கன்னா வீக்கெண்ட்ஸ்ல மட்டும் இந்த சூப்பரான ஆஃபர்லாம் போட்டுருக்காங்க. இப்போ ஆஃபர் போயிட்டே இருக்கு. பட் ஸ்பெஷல் ஆஃபரா பாத்தீங்கன்னா இந்த 185 saree, 199 saree, 100 rupees saree இது எல்லாமே வீக்கெண்ட்ஸ்ல தான் போடுறாங்க, சாட்டர்டே சண்டேல. ஸோ கண்டிப்பா நீங்க வந்தீங்க அப்படின்னா வீக்கெண்ட்ஸ்ல வந்தீங்கன்னா சூப்பர் ஆஃபரை நீங்க அவைல் பண்ணிக்கலாம். ஸோ நீங்களே பாருங்க, கூட்டம் இன்னும் குறையவே இல்லைங்க. எல்லாம் இன்னும் வந்துட்டே தான் இருக்காங்க. ஏன்னா ஆஃபர்ஸ் பாத்தீங்கன்னா கண்டினியூ பண்ணிட்டே இருக்காங்க. பட் எனிவே நீங்க வந்தீங்க, இனிமே வந்தீங்க அப்படின்னா கண்டிப்பா வீக்கெண்ட்ஸ்ல வாங்க, அப்படியே அள்ளிட்டு போயிடலாம். அந்த அளவுக்கு சூப்பர் ஆஃபர்லாம் சாட்டர்டே சண்டேஸ்ல தான் தரதா சொல்றாங்க. ஸோ இப்போ நம்ம வீடியோக்குள்ள போய் கலெக்ஷன்ஸ் எல்லாம் பார்க்கலாம். ஸோ இன்னைக்கு நம்ம பார்க்க போற கலெக்ஷன்ஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு office wear and daily wear sarees தாங்க பார்க்க போறீங்க. இது எல்லாமே பாத்தீங்கன்னா உங்களுக்கு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான கலெக்ஷன்ஸ் தான். ஸோ வாங்க வீடியோக்குள்ள போய் கலெக்ஷன்ஸ் எல்லாம் பார்க்கலாம். ஸோ இதோட பிரைஸ் கேட்டீங்க அப்படின்னா கண்டிப்பா நீங்க ஆச்சரியப்படுவீங்க. அந்த அளவுக்கு ரொம்ப ரொம்ப கம்மியான பிரைஸ்ல கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ இது எல்லாமே பாத்தீங்கன்னா உங்களுக்கு வாஷ் பண்ணி வாஷ் பண்ணி யூஸ் பண்றதுக்கு ரொம்ப ரொம்ப கம்ஃபர்டான ஒரு சாரி தாங்க இப்போ நம்ம பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்க போறது ஒரு பியூட்டிஃபுல்லான எல்லோ சாரி. இதுல பாத்தீங்கன்னா உங்களுக்கு 199ல இருந்தே சாரி எல்லாம் ஸ்டார்ட் ஆகுது. பட் இது மிக்ஸ்டு வெரைட்டிங்கிறதுனால நிறைய வெரைட்டிக்கு தகுந்த மாதிரி இருக்கும். இப்போ நம்ம எடுக்கிறது ஒரு நல்ல ஒரு ஹை ஷிஃபான் சாரி. இதோட பிரைஸ் நம்ம பார்க்கலாம். இது பாத்தீங்கன்னா 370 ரூபாய் மட்டும்தாங்க. ஒரு சிந்தட்டிக் சாரி செம்ம சூப்பரா இருக்கு. நல்ல எல்லோல பாத்தீங்கன்னா கிரீன்ல ஃபிளாரல் ஒர்க் இருக்கிற மாதிரி ஒரு சாரி, செம்ம சூப்பரான ஒரு சாரி. ஸ்டஃப் பாத்தீங்கன்னா அவ்வளோ சாஃப்டா இருந்தது. வேர் பண்றது கூட நீங்க வேர் பண்ணா அந்த சாரி கட்டி இருக்கிறதே தெரியாத அளவுக்கு ரொம்ப நல்லா இருக்கு. ஸோ சம்மருக்கு அட்டகாசமா இருக்கும். இதுவும் அப்படிதாங்க. இப்போ நான் எடுக்கிறது ஒரு மைல்டு எல்லோல எடுக்கிறேன். இதுவும் பாத்தீங்கன்னா 370 கலெக்ஷன் தான். ஸோ அடுத்து நீங்க பாக்குறது ஒயிட்ல மல்டி கலர்ல உங்களுக்கு டிசைன் பண்ண மாதிரி ஒரு சாரி. வெறும் 199க்கு இந்த சாரி கொடுக்குறாங்க. செம்ம சூப்பரா இருக்குங்க. நல்லா சாஃப்டா இருக்கு. நமக்கு வேர் பண்றதுக்கு அவ்வளோ கம்ஃபர்டா இருக்கும் அந்த சாரி தான். அடுத்தது ஃபேண்டா கலர்ல நீங்க ஒரு சாரி பாக்குறீங்க, ஒரு ஜார்ஜெட் சாரிங்க. ஸோ இதோட பிரைஸ் பார்க்கலாம். இதுவும் பாத்தீங்கன்னா உங்களுக்கு 199 தான். நான் ஸ்டார்டிங்லேயே உங்களுக்கு சொல்லியிருப்பேன் 199க்கு கூட இங்க நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்கு அப்படின்னு. ஸோ அந்த சாரீஸை இப்போ நீங்க பாத்துட்டு இருக்கீங்க. இதுல தாராளமா நீங்க வந்து ஒரு ஆஃபீஸ் வேரா யூஸ் பண்ணலாங்க. ஏன்னா வாஷ் பண்ணி கட்டுறதுக்கு ரொம்ப நல்லா இருக்கும். இதுவும் பாத்தீங்கன்னா 199 தான். உங்களுக்கு எல்லோ பிளாக்ல எல்லோல ஃபிளாரல் ஒர்க்குங்க, அட்டகாசமா இருக்கு. ஸோ அடுத்தது நம்ம இந்த சாரி பார்க்கலாம். நல்ல ரெட்ல பாக்குறோம், நல்லா சில்லி ரெட்ல பாக்குறோம். கிரீன் கலர் டிசைன் பண்ண மாதிரி ஒரு சாரி.
ஸோ இதோட பிரைஸ் ரேஞ்ச் இதுவும் பாத்தீங்கன்னா 199 தாங்க. செம்ம சூப்பரா இருக்கு பாருங்களேன். டிசைன் பாத்தீங்கன்னா ரொம்ப யூனிக்கா சூப்பரா இருக்கு. அடுத்து இந்த பிரவுன் கலர் பார்க்கலாம். ஃபுல்லா உங்களுக்கு லீஃப் டிசைன் மாதிரி போட்டிருக்கு. ஸ்டஃப்பும் பாத்தீங்கன்னா அவ்வளோ சாஃப்டா சூப்பரா இருக்கு. அதான் ஜஸ்ட் உங்களுக்கு அப்படியே தொட்டு காமிச்சிருக்கேன். இதுவும் 199 மட்டும் தாங்க. ஒரு 2-3 சாரி தான் பாத்தீங்கன்னா 370 அந்த ரேஞ்சுக்கு பார்த்துருப்போம். மிச்சதெல்லாம் ஆல்மோஸ்ட் உங்களுக்கு 199ல இதை காமிச்சிருக்கேன். ஸோ இது எல்லாமே பாத்தீங்கன்னா ஹேங்கர் சாரீஸுங்க. ஹேங்கர் சாரீஸ்ல நிறைய உங்களுக்கு 199 கலெக்ஷன் இருக்கு. ஸோ நீங்க கரெக்டா சொல்ல போனா பாருங்க, இதுவும் 199 தான். கரெக்டா சொல்ல போனா நீங்க வந்து வீக்கெண்ட்ஸ்ல போனீங்கன்னா உங்களுக்கு பாஸ்கெட் சாரீஸே பாத்தீங்கன்னா 100 ரூபாய், 185 ரூபாய், அது மாதிரி 199 இந்த மாதிரி நிறைய கலெக்ஷன்ஸ் போடுவாங்க. ஏன்னா ஆஃபர் பாத்தீங்கன்னா வீக்கெண்ட் ஆஃபர் தான் நிறைய போட்டுட்டு இருக்காங்க. ஸோ கண்டிப்பா வீக்கெண்ட்ஸ்ல நீங்க போக ட்ரை பண்ணுங்க. அடுத்து இது பாருங்க, இதுவும் பாத்தீங்கன்னா 199க்கு அழகான ஒரு எல்லோ அண்ட் கிரீன்ல சூப்பரான ஒரு சாரீங்க. நல்லா வைப்ரண்டா இருக்கு. அடுத்தது நீங்க பாக்குறது ரெட்ல வைப்ரண்டான சாரி. இது எல்லாமே பாத்தீங்கன்னா வெறும் 199. பாருங்க எவ்வளவு அழகா இருக்கு ஒரு ஒரு சாரியும். சான்ஸே இல்லைங்க. நீங்க ஒரு சாரி ஒரு 1500 ரூபாய் கொடுத்து எடுக்கிறதுக்கு ஒரு 4-5 சாரி ஒன்னா எடுத்து நீங்க டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டா உங்க ஆஃபீஸ்க்கு நீங்க வேர் பண்ணிட்டு போகலாம். சூப்பரா இருக்கு பாருங்க. ஸோ நெக்ஸ்ட் நீங்க பாக்குறது எல்லோல பாந்தினி டைப்ல இந்த சாரி. இது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. நல்லா பாந்தினி டைப்ல. இது 370 ருபீஸுங்க. சிலது பாத்தீங்கன்னா அப்படியே மிக்சடா வந்து பாக்குறவங்க வந்து கஸ்டமர்ஸ் எல்லாம் எடுக்கிறாங்க இல்லையா, அவங்க மாத்தி மாத்தி மாட்டி வச்சதுனால ஜஸ்ட் நான் ரேண்டமா அப்படியே எடுத்து காமிச்சதுனால சிலதெல்லாம் பாத்தீங்கன்னா 370 மிக்ஸ் ஆயிருக்கு. பட் ஆல்மோஸ்ட் இங்க பாத்தீங்கன்னா 199க்கு நிறைய சாரீஸ் இருக்கு. இதுவும் பாத்தீங்கன்னா 370 தான். பிளாக்ல உங்களுக்கு ப்ளூல டிசைன் பண்ணிருக்காங்க பாருங்க, அழகா இருக்கு. ஸோ இது மாதிரி நிறைய கலெக்ஷன் இருக்குங்க. இது எல்லாமே பாத்தீங்கன்னா தாராளமா நம்ம நல்லா வாஷ் பண்ணி யூஸ் பண்ற சாரி, கலர் போகாது, ஃபேட் ஆகாது, அயன் பண்ண தேவையில்ல, ரொம்ப லெஸ் மெயின்டெனன்ஸ்ங்க. அடுத்து இதுவும் பாத்தீங்கன்னா 370ங்க. மல்டி கலர் சாரி செம சூப்பரா இருக்கு. அடுத்தது இது பாத்தீங்கன்னா ஒரு கிரேப் சாரி தாங்க. செம்மையா இருக்கு பாருங்க. நிறைய சாரீஸ் இருக்குங்க. ஹேங்கர்ல நீங்க பாத்தீங்க அப்படின்னா எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ் இருக்கு. ஸோ கண்டிப்பா வந்தோடனே நம்ம பாஸ்கெட் சாரி தான் நிறைய பார்ப்போம். நீங்க இதையும் சேர்த்து பாருங்க. செம்ம சூப்பரான கலெக்ஷன்ஸ் நிறைய கொண்டு வந்திருக்காங்க. அதை தவிர காட்டன் சில்க்லயும் பாத்தீங்கன்னா நிறைய விதவிதமான சாரீஸ் நிறைய இருக்குங்க. நியூ ஷாப் அப்படிங்கறதுனால இப்ப ட்ரெண்டியா இருக்கிற கலெக்ஷன்ஸ் எல்லாமே நம்ம சிவா டெக்ஸ்டைல்ல இருக்கு. ஸோ இது எல்லாமே பாத்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் உங்களுக்கு 199க்கான சாரி தாங்க. இதை விட கம்மியான ப்ரைஸ்ல வேணும்னாலும் நீங்க நம்ம சிவா டெக்ஸ்டைல விசிட் பண்ணுங்க. வீக்கெண்ட்ஸ்ல விசிட் பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பா உங்களுக்கு செம்மையான ஆஃபர் சாரீஸ் எல்லாம் எடுக்க முடியும். ஸோ மேக்ஸிமம் பாத்தீங்கன்னா சாட்டர்டேஸ் அண்ட் சண்டேஸ்ல தான் உங்களுக்கு நிறைய ஆஃபர்ஸ் எல்லாம் போட்டுட்டு இருக்காங்க. ஸோ கண்டிப்பா வந்து விசிட் பண்ணுங்க. ஸோ இது பாத்தீங்கன்னா உங்களுக்கு 325க்கான சாரீங்க. செம்மையா இருக்கு. ஒரு ஷிஃபான் சாரி ரொம்ப நல்லா இருக்குங்க. இந்த சாரீஸ் எல்லாமே பாத்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல லைஃப் வர சாரீஸ் தான். ஸோ தாராளமா நீங்க ஒரு ஆஃபீஸ் வேற யூஸ் பண்ணா அட்டகாசமா இருக்கும். ஸோ இது பாருங்க, ரொம்ப அழகா இருக்கு. லைட் கிரீன்ல நிறைய லீஃப் டிசைன் போட்ட மாதிரி 370க்கான கலெக்ஷன். ஸோ சூப்பரா இருக்கு. இந்த மாதிரி நிறைய அப்படியே சொன்னா சொல்லிட்டே போகலாம், எக்கச்சக்கமா இருக்கு. பட் இது எல்லாத்தையும் நம்மளால எடுத்து காட்ட முடியாது இல்லையா? அதனால ஜஸ்ட் உங்களுக்கு ஒரு கிளிம்ஸ் மட்டும் எல்லாமே காமிச்சிருக்கேன். நீங்க டைரக்டா வந்து விசிட் பண்ணி பாருங்க. உங்களுக்கு பிடிச்ச மாதிரியான கலெக்ஷன்ஸ் வாங்கிட்டு போக முடியும். ஸோ இது ஒரு ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டான வீடியோ தான். ஹோப் இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாம் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கும், யூஸ்ஃபுல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா எனக்கு லைக் கொடுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thanks for வாட்சிங். See you next video. Bye bye.